தமிழக வரலாற்றில் முதன்முறையாக 138 ஜோடி மாடுகள் கலந்து கொண்ட மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். மாமன்னர் ஒண்டி வீரனின் 254வது நினைவு நாள் மற்றும் வீரமங்கை குயிலியின் 245வது நினைவு நாளை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டார அருந்ததியர் சமுதாயம் நடத்தும் 2ஆம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. பூஞ்சிட்டு, தேஞ்சிட்டு என்ற இரு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, விருதுநகர், தேனி, கம்பம், ராமநாதபுரம் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து 138 ஜோடி மாடுகள் கலந்து கொண்டு வெற்றி இலக்கை நோக்கி சீறி பாய்ந்தன. பூஞ்சிட்டு பந்தயத்திற்கு 5 மைல் தூரமும், தேன்சிட்டு பந்தயத்திற்கு 4 மைல் தூரமும் நிர்ணயிக்கப்பட்டு போட்டியானது நடைபெற்றது. இரண்டு போட்டிகளும் 7 பிரிவுகளாக நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர் மற்றும் ஓட்டி வந்த சாரதிகளுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பரிசு தொகை, சுழல் கோப்பை வழங்கி கௌரவிக்கப்பட்டது. போட்டியின் முதல் கொடி வாங்கிய சாரதிகளுக்கு பரிசாக வெள்ளி மோதிரம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தமிழக அளவில் நடைபெற்ற ஒரே இடத்தில் நடைபெற்ற பந்தயத்தில் 138 ஜோடி மாடுகள் கலந்து கொண்டது இதுவே முதன்முறையாகும். இந்த மாபெரும் மாட்டு வண்டிகள் பந்தயங்களை ஆதி தமிழர் கட்சியின் நிறுவன தலைவர் ஜக்கையன், விளாத்திகுளம் முன்னாள் ஒன்றிய குழு தலைவரும் அதிமுக விளாத்திகுளம் கிழக்கு ஒன்றிய செயலாளருமான முனிசக்தி ராமச்சந்திரன், விளாத்திகுளம் அதிமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் பால்ராஜ், விளாத்திகுளம் பேரூராட்சி சுகாதார மேற்பார்வையாளர் மீனாட்சி சுந்தரம், திமுக மேற்கு ஒன்றிய சமூக வலைதள அணி பொறுப்பாளர் வினோத் மீனாட்சி, ஊர் தலைவர் சண்முகவேல் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். நடைபெற்ற மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தினை சாலை நெடுகிலும் நின்று ஏராளமான பந்தய ரசிகர்கள் கண்டு ரசித்தனர்.
பூசனூர் முதலாவதாக முதலில் கொடி எடுத்து வேனுக்கு முன்னால மகாலட்சுமி பூசனூர் இணைந்து வேனுக்கு முன்னால போற மாடு முதல் மாடு. மூன்றாவது இடத்துக்கு கடுமையான போராட்டம். மொத்தமொத்தி ஊராட்சி மன்ற தலைவர் மகாநாயக்கர் ஆனந்த் சிங்கிலிமெட்டு, மகாநாயக்கர் ஆனந்த் சிங்கிலிமெட்டு, வினோத் அர்ச்சனா சீட்கலர் விளாசுகளா வினோத். மூன்றாவதாக ஓட்டுநர் சாமி சூரப்ப. இரண்டாவதாக மலையாள ஆனந்த் தூத்துக்குடி, மலையாள ஆனந்த் தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து அவுட்டாச்சா. இரண்டாவதாக முருகன் கோனார் பேரணி முருகன் தூத்துக்குடி, தூத்துக்குடி இரண்டாவதாக. மூன்றாவதாக மலையாள முருகன் பேரணி முருகன் தூத்துக்குடி, தூத்துக்குடி இரண்டாவதாக.
ஏத்துங்களா, நிறைய போறோம். போடா போடா.
சிறப்பாறை.